Tamil சினிமாவில் ஒரு மிகப்பெரிய நட்சத்திரமாக வளர்ந்திருக்கவர் தான் தளபதி விஜய். இவருடைய படங்களுக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் உலக அளவில் மிக பிரம்மாண்டமான வரவேற்பு என்றைக்குமே இருக்கும். இவருடைய படங்கள் எப்பெல்லாம் திரைக்கு வருதோ அந்த நாளை இவருடைய ரசிகர்கள் எல்லாருமே மிக பிரம்மாண்டமாக கொண்டாடுவாங்க. தளபதி விஜய் அவர்களுடைய நடிப்பில் கடைசியாக வெளிவந்த படம் தான் சர்க்கார். இது ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு. இந்த மிகப்பெரிய வெற்றியை தொடர்ந்து இப்போ தளபதி விஜய் அவர்கள் இயக்குனர் அட்லியோட இணைந்து தெரி மற்றும் மெர்சல்னு இரண்டு மிகப்பெரிய வெற்றி படங்கள் தொடர்ந்து மூன்றாவது முறையாக கூட்டணி அமைச்சு எடுத்துட்டு இருக்க படம் தான் தளபதி 63. இந்த படத்தில் தளபதி விஜய் அவர்களுக்கு ஜோடியா நயன்தாரா நடிக்க இருக்காங்க. மேலும் முக்கியமான கதாபாத்திரத்தில் கதிர், யோகி பாபு, விவேக் போன்றவர்கள் நடிக்க இருக்காங்க. மேலும் இந்த படத்துக்கு தளபதி விஜயோட இதுக்கு முன்னாடி இரண்டு மிகப்பெரிய ஹிட் ஆல்பங்களை கொடுத்த இசைப்புயல் AR Rahman தான் இந்த படத்துக்கு இசையமைக்க இருக்காரு. இந்த படத்துடைய படப்பிடிப்பு தொடங்கின முதல் நாள்ல இருந்து பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்கள் வெளிவந்துட்டே தான் இருக்கும். அந்த வகையில இப்போ இந்த தளபதி 63 பத்தி ஒரு சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று வெளிவந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தா, விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற சூப்பர் சிங்கர் ஜூனியர் நிகழ்ச்சி மூலியமா சென்னை பாஷை பேசி எல்லாருடைய மனசையும் கவர்ந்தவர் தான் குழந்தை நட்சத்திரம் என்று அழைக்கப்படுற பூவையார். இவருடைய அற்புதமான கானா பாடல் மூலியமாகவும் யதார்த்தமான பேச்சாலும் நகைச்சுவை கலந்த நடிப்பாலும் அந்த நிகழ்ச்சியில இருக்கிற ஜட்ஜஸ் உடைய மனசை மட்டும் கவர்ந்ததோடு இல்லாம அந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வர சினிமா பிரபலங்களுடைய மனசையும் ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய மனசையும் கவர்ந்திருக்காரு. இவருடைய இந்த குறும்புத்தனமான நடிப்பை பார்த்துட்டு இயக்குனர் அட்லி அவர்கள் இப்போ தளபதி விஜய் அவர்களுடைய படத்துல நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காரு. இவர் இந்த தளபதி 63 படத்துல நடிக்கிறது மட்டும் இல்லாம ஒரு பாடலையும் பாட இருக்காரு. இந்த சுவாரஸ்யமான விஷயத்தை படக்குழுவினர் தெரிவிக்கிறதுக்கு முன்னாடி விஜய் டிவியை சேர்ந்த சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியோட தொகுப்பாளரான பிரியங்கா அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதும் அங்கிருந்த எல்லா ஜட்ஜஸும் அங்கிருந்த எல்லா மக்களும் அது மட்டும் இல்லாம பூவையார் அவர்களும் ஒரு மிகப்பெரிய கட்டுப்படுத்த முடியாத ஒரு மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இதை தொடர்ந்து பூவையார் அவர்களுக்கு பல ரசிகர்களும் பல சினிமா பிரபலங்களும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த படத்துடைய முதல் கட்ட படப்பிடிப்பா சென்னையில் இருக்கிற பின்னி மில்ஸ்ல மிக பிரம்மாண்டமா நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதை தொடர்ந்து இரண்டாவது கட்ட படப்பிடிப்பா ஹைதராபாத்ல இருக்கிற ராமோஜி ராவ் பிலிம் சிட்டில நடக்க இருக்கு. இந்த படத்துடைய பூஜை போட்ட நாள்ல இருந்து இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாம இந்த படம் வரப்போற தீபாவளி அன்னைக்கு உலகம் முழுவதும் மிக பிரம்மாண்டமா திரைக்கு வர இருக்கிறது உறுதியாயிருக்கு. இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் யாரும் தளபதி விஜய் அவர்களுடைய பூவையார் நடிக்க போறதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க எங்களுடைய Tamil 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.